இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரி யோக பலனை கொடுக்கணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராகு கேதுனா என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது நிழல் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிழல் கிரகம்னா என்ன அப்படின்னா மற்ற கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இவங்கெல்லாம் வலசுழியாக ஆன்டி கிளாக் வைஸாக ஒவ்வொரு ராசியும் நகருவாங்க. ஆனா இந்த ராகு கேதுக்கள் மட்டும் இடசுழியாக ஆன்டி கிளாக் வைஸ்ல நகரக்கூடிய ஒரு அமைப்பு அதிகமா இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாயா கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த ராகு கேது ஒரு வாழ்க்கையில செய்யக்கூடிய அல்லது முன் ஜென்மத்தில் செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகளை பொறுத்து ஜாதகத்தில் அமைகின்றன. அதே போல் கோச்சாரத்திலும் இந்த ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய ஒரு எதிர்காலத்தையும் இல்லை பெரிய அழிவையும் நோக்கி நகரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக கண்டிப்பா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய செல்வந்தர்கள், முக்கியமா வெற்றி பெற்றவர்கள், பெரிய தொழிலதிபர்கள், சாதனையாளர்களுடைய ஜாதகத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவால தான் அந்த சாதனைகள் நடக்கும். அதே போல இந்த ராகு கேதுக்களுடைய தசாபுத்தி காலகட்டத்துல தான் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் மிகப்பெரிய உச்சத்துக்கு வரான். அது பார்த்தீங்கன்னா நிறைய நஷ்டங்கள் பட்டு பெரிய ஆளாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இல்லை எந்த கஷ்டமே படாம ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த ராகு கேதுக்களே கொடுக்கின்றன. அதனால பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த ராகு கேது என்ன மாதிரி யோக பலனை கொடுக்குது அப்படின்றதான் பார்க்க போறோம். துலா ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். துலா ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் அன்பர்கள். இந்த துலா ராசி நேர்மையா இருந்தே வீணா போன ராசி. நேர்மை நேர்மை, நியாயம், கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் அப்படின்னு நினச்சி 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 யாரையும் ஏமாத்தாம வாழணும், திருட்டுத்தனம் பண்ணக்கூடாது, மற்றவங்க ஏமாத்துறான்றக்கும் நம்மளும் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் துலா ராசி என்பது. சார் அது மாதிரி இருக்கிறது தானே சார் நல்லது, அதுதானே சார் ஒரு நியமம், அதுதான் சார் நியாயம், கேட்கறது கரெக்டு தான். ஆனால் அந்த ஒழுக்கம்தான் உங்களை இன்னும் பயங்கரமாக செயல்படக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சிருக்கு. வாழ்க்கையில ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வெற்றி பெற்றுருவீங்க. அந்த ஃப்யூச்சர் எப்போ சார் வரும்? அதுதான் சார் கேள்வியே.
அந்த கேள்விக்கு பதில் கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் அந்த ராகு கேது பெயர்ச்சி. உங்க ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் கேது பகவானும் ஐந்தாம் இடத்தில் ராகு பகவானும் வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி பயிற்சியாக போகிறார்கள். அந்த உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா அனைத்து விதமான வெற்றி. ஒரே வார்த்தையில பலனை முடிச்சிடலாம். சார் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார், ஒரே வார்த்தையில முடிச்சீங்கன்னா நான் என்னன்னு யோசிக்கிறது. அனைத்து விதமான வெற்றின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா, முதல்ல தொழில் செய்யக்கூடியவர்கள் துளாராசி என்பவர்கள். பிஸ்னஸ் மேன்னா கண்டிப்பாக ரொம்ப ஜெனியூனான பிஸ்னஸ் யாரு அப்படின்னா இந்த துளாராசி என்பவர்கள் தான். அந்த ஜெனியூன்னஸ் தான் உங்களை ஒன்றும் காப்பாத்திட்டு இருக்கு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நீங்க தப்பு பண்ணணும்னு நினைச்சா கூட தப்பு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதுதான் துளாராசியோட சிறப்பே. அப்ப அந்த தொழில்ல பதினோராம் இடத்துல லா கேது இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்களை அடையக்கூடிய பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. நான் முதல்ல இன்ட்ரடக்ஷன்ல சொல்லியிருக்கேன், நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ராகு கேது தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செல்வந்தர்களாகவும் சிறப்பான சாதனையாகவும் மாத்துது. அந்த தசாபுத்தி தான் ஒரு மனுஷனை பெரிய லெவலில் கொண்டு வருதுன்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த கேது பகவான் பதினோராம் இடத்துல இருந்து கொடுக்க போறாரு. நிறைய தொழில லாபங்கள் வரப்போகுது, மாற்றங்கள் வரப்போகுது, முன்னேற்றங்கள் வரப்போகுது, உங்களுடைய கடனுடைய அளவு குறைப்போகுது. சார் லாபம் கம்மியாக இருக்கிறதுனால தான் பிரச்சனை சார், நீங்கள் சொல்றது கரெக்டு. ஆமாம், அப்படிதான் இருக்கும். இந்த லாபம் இவ்வளோ கிடைச்சா போதும், இவ்வளோ கிடைச்சா போதும்னே பிஸ்னஸ் பண்ணுறீங்க. அதனால தான் மார்க்கெட்டில் இருக்கீங்க. மற்றவங்களாம் அதிகமாக வச்சு ஏமாத்தவங்களாம் ஓடி போயிட்டாங்க. உங்களுக்கு கஷ்டம் இருக்குதான் செய்யுது, ஆனாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் அந்த நேர்மையினால கிடைச்சிருக்கு, உங்களுடைய ஒழுக்கத்தினால இருந்திருக்கு, உங்களுடைய கண்ணியத்தினால இருக்கு. அந்த கண்ணியத்துக்கு, நேர்மைக்கு, ஒழுக்கத்துக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த ராகு பயிற்சி. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கும். வேலை பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு சார், வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு அஞ்சு வருஷமா என்ன டார்ச்சர் பண்றாங்க ஆஃபீஸில், நானும் அப்படியே சமாளிச்சுக்கிட்டே வரேன், நானும் பார்த்தீங்கன்னா டஃப்பு கொடுத்துக்கிட்டே வரேன், ஆனாலும் என்னால் சமாளிக்க முடியல, நானும் ஒரு மனுஷன் தானே சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கண்டிப்பாக துளாராசி என்பவர்களுக்கு இருக்கு. அந்த நேர்மையாக இருக்கிறதுனால தான் ஒரே கம்பெனியில் இருக்கீங்க. அந்த நேர்மையாக இருக்கிறதுனால தான் நீண்ட காலம் ஒரே விஷயத்தை நம்ம செய்யணும், நம்ம பொறுப்பாக இருக்கணும், நம்ம விட்டுட்டு போயிட்டா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு சன்மானம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த ராகு கேது பயிற்சி கொடுக்க போகுது.
உங்களுக்கு அங்கேயே ஒரு பதவி உயர்வு கிடைக்கும், ஒரு அந்தஸ்து கிடைக்கும். இத்தனை நாள் இருந்தால் கூட இவர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எந்த ஒரு திருட்டுத்தனம் இல்லாமல், எந்த ஒரு பொய் சொல்லாமல் இந்த கம்பெனியோட வளர்ச்சிக்கு மட்டுமே உழைச்சிருக்காருன்னு சொல்லி ஒரு அங்கீகாரத்தையும் அதற்கான சன்மானத்தையும் பதவி உயர்வையும் வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அந்த ராகு கேது பயிற்சி வருது. அதே போல இந்த பதினோராம் இடத்துல கேது இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துளாராசி என்பவர்களுக்கு நேர்மையாக இருக்கனால குடும்பத்தில் எப்பவுமே சண்டை இருக்கும், கணவர்கிட்ட மனைவி கிட்ட. ஏன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, கரெக்டாக இருங்க, காலைல எந்திரிங்க, வேலைக்கு போங்க, கரெக்டாக இரு, ஒழுங்காக குளி, ஒழுங்காக ஸ்கூலுக்கு போ, ஒழுங்காக படி, உன் வேலையை நீ பாரு அப்படின்னு உங்கள் மனைவி கிட்ட உங்கள் குழந்தைங்கிட்ட சொல்லுவீங்க. அப்போ என்ன ஆகும், அவங்களுக்குலாம் கொஞ்சம் கோபம் வரதான் செய்யும். இவங்க மட்டும் ரொம்ப அப்படியே இருக்காங்க, இவங்க கரெக்டாக இருக்காங்க நம்மளாம் சொல்கிறாங்க அப்படின்னா மாதிரிலாம் கோச்சிருப்பாங்க. அதனால் நிறைய சண்டைகள் வந்திருக்கும். குழந்தையை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கும், மனைவியை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கும், கணவரை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன தேவையில்லாத சின்ன சின்ன சண்டைகளுக்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு. திருமணமே ஆகலை சார், அவங்களுக்கு திருமண யோகம். அதே போல் குழந்தை பேர், நிறைய துளாராசி என்பவர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தை பேரில் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஐந்தாம் இடத்துல ராகு வருது, குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் அந்த ஐந்தாம் இடத்துல ராகு வருது, காதலில் வெற்றி, காதல் திருமண யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி காதலில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதனால் வருத்தப்பட்டு ஒரு விரக்தியில் இருக்கீங்கன்னா அதுலேருந்து விடுதலை விடுதலை அடையக்கூடிய நேரம். அதே மாதிரி நிறைய துளாராசி என்பவர்களுக்கு ஏதாவது ஒரு அடிக்ஷன் இருந்திருக்கும் லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸில். அந்த அடிக்ஷன்லேருந்து அது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கேம்ஸ்லேருந்து பெண்கள் சம்பந்தமான, ஆண்கள் சம்பந்தமான, அதேமாதிரி குடி போதை சம்பந்தமான அடிக்ஷன்லாம் இருக்கும். அதுலேருந்து வெளில வரக்கூடிய வாய்ப்பு. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த துலா ராசி என்பவர்களுக்கு ஒரு ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல இடத்துல இந்த ராகு கேது பயிற்சி வருது. உபஜயஸ்தானத்தில் கேதுவும் ஐந்தாம் இடத்தில் ராகுவும் நீங்க நினைச்சது எல்லாமே கொடுக்க போகுது, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. காரணம் என்ன, அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு இருக்கு, அவங்களோட அந்த அளவுக்கு உங்களுடைய நேர்மை இருக்கு, உங்களுடைய கண்ணியம் இருக்கு, உங்களுடைய ஒழுக்கம் இருக்கு. இவ்வளவும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய துலா ராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக கண்டிப்பா இருக்கும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்க ஜாதகத்துல கூட கிரகநிலைக்கு தகுந்தாற் போல தசா புத்திக்கு தகுந்தாற் போல கண்டிப்பா பலன்கள் மாறுபடும்.
ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல பலன் இருக்காது, ஜாதகம் நோட்டில் என்ன எழுதிருக்குமோ அந்த டீட்டெயில் இருக்கும். அதை வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கணும், எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த செயல்கள் நடக்கும், எந்தெந்த விதிகள் வேலை செய்யுது, அதே போல் திருமண பொருத்தத்தை எப்படி டீட்டெயிலாக பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.